ராமு, கடல்ல இருக்க மீனும் காதலிக்கிற பொண்ணும் ஒன்று தான் மச்சான். சோமு, எதை வச்சுடா அப்படி சொல்கிற? ராமு, கெட்டியாக பிடிக்கலனா ரெண்டுமே கை நழுவி போயிடுமே, அதை வச்சு தான். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. ராமு, எங்கள் அப்பா அம்மா எனக்கு I love யூன்னு பேர் வச்சிருக்கலாம்டா. சோமு, ஏண்டா அப்படி? ராமு, எத்தனை பொண்ணுங்க எனக்கு I love யூன்னு சொல்லியிருப்பாங்க. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. காதலி, அன்பே எனக்கு தாஜ்மஹால் கட்டுவீங்களா? காதலன், பிளாட்டு ரெடியாக இருக்கு, நீ தாம்மா லேட் பண்ணிக்கிட்டே இருக்க. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. ராமு, பயந்தவன் தான் சொல்வான் அந்த பொண்ணோட அண்ணன் போலீஸ் டான்னு. சோமு, துணிஞ்சவன் சொல்வான் என் மச்சான் போலீஸ் டான்னு. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. காதலன், செல்லம் நான் உனக்கு எவ்வளோ முக்கியம்னு நறுக்குன்னு சொல்லி பார்க்கலாம். காதலி, சிம்பிளாக சொல்லணும்னா என் இதயம் என் மொபைல் மாதிரி, அதில் நீ தாண்டா என் சிம்மு. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. ராமு, அமலா உனக்கு எத்தனை அண்ணன்க இருக்காங்க? அமலா, உங்களோட சேர்த்து நாலு பேர் அண்ணா. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. அமலா, ஒரு கவிதை சொல்லுங்களேன். ராமு, அவள் என்னை பார்த்து சிரித்தாள், அவள் கன்னத்தில் குழி விழுந்தது. அமலா, அப்புறங்க? ராமு, நான் அவளை பார்த்து சிரித்தேன், என் வாழ்க்கையே குழியில் விழுந்தது. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்களுக்கும் திருமணத்திற்காக மட்டும் காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் இன்ஸ்டாகிராம் நண்பர்கள் சார்பாக இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். அமலா, ஒரு காதல் கவிதை சொல்லுங்களேன் கேட்போம். ராமு, நான் மட்டும் டாக்டருக்கு படித்திருந்தால் உன் இதயத்தை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்தாவது உள்ளே நுழைந்திருப்பேன். ஆனால் என்ன செய்வது, நான் இன்ஜினியரிங் படித்துவிட்டேன். அதனால் மனதில் கோட்டை மட்டுமே கட்ட முடிந்தது. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. ராமு, காதலை பற்றி உன் கருத்து என்னடா?
Somu, மிஸ்ஸாக இருந்த பொண்ணை மிஸ்ஸஸ் ஆக்க முயற்சித்து வாழ்க்கையை மிஸ் பண்ணி கடைசியில் அவளையும் மிஸ் பண்ணி மிஸ் you அப்படின்னு நினைக்க வைப்பதே காதல். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. ராமு, ஒரு காதல் கவிதை சொல்லேண்டா. சோமு, நிலவையும் விண்ணையும் பிரிப்பது அம்மா வாசை, என்னையும் அவளையும் பிரிப்பது அவளின் அம்மாவின் ஆசை. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. ராமு, ஏப்புள்ள ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா? அமலா, செருப்பு பிஞ்சிடும். ராமு, பரவாயில்லடி, கையில் எடுத்துட்டு ஓடிடுவோம். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.